வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்லபிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி அன்று வக்ரம் அடைகின்ற நிலையில் அதற்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து ரிஷபராசியில் வக்ரமடைகின்ற குருவால் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் Bharat match point dot com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவக்கோள்களுக்குரிய ரத்தினங்கள், உங்கள் ராசிக்குரிய எந்திரங்கள், மேலும் கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, ருத்ராட்ச மாலை போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு எளிய விலையில் நல்ல நாள் பார்த்து உங்களுக்கு அளிக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களுடைய அலைபேசி எண்ணிலே எங்களை அழைக்கலாம். மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலில் வக்ரம் என்றால் என்ன? நவக்கோள்களிலே ராகு கேது ஆகியவர்கள் இருவரும் பின்னோக்கி செல்லக்கூடியவர்கள், எப்பொழுதும் வக்ரகதியில் செல்லக்கூடியவர்கள். பின்னோக்கி செல்லக்கூடிய நிலை வக்ரகதியாக செல்லக்கூடிய நிலையாகும். சூரியனால் வக்ரமடைகிறார்கள் கோள்கள். இவற்றிலே சந்திரனுக்கு வக்ரகதி கிடையாது. காரணம், சந்திரன் பாதி நாள் வளர்பிறையாகவும் பாதி நாள் தேய்பிறையாகவும் அவரே தேய்ந்தும் வளர்ந்தும் இருக்கக்கூடியவராக இருக்கின்றார். ஆகையால் சந்திரனுக்கு வக்ரகதி எப்பொழுதும் இல்லை.
மற்ற கோள்களாகப்பட்ட ஆண்டுக்கோள்களிலே சனி, குரு மற்றும் மாதக்கோள்களிலே செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய இவ் ஐவரும் வக்ரகதி அடைவார்கள். இவற்றிலே ஆண்டுக்கோள்களுடைய வக்ரம் மிகவும் முக்கியமானது. காரணம், அத்தகைய வக்ரம் அடைகின்ற கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு வக்ரமாக இருப்பார்கள். அவ்வாறு மாதக்கணக்கில் வக்ரமாக இருக்கின்ற அமைப்பில் நாம் அவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். காரணம், ஒரு கிரகம் வக்ரம் பெறுகின்ற பொழுது தன் நிலை மாறும். ஏனெனில் ஒரு கிரகம் சுபகிரகங்களாக இருக்கட்டும் அசுபகிரகங்களாக இருக்கட்டும் அவங்களுக்கென்று இயற்கை சுபாவங்கள் இருக்கின்றது, காரகத்துவங்கள் இருக்கின்றது. சுபர்கள் சுபத்தன்மையை கொண்டவர்களாகவும் அசுபர்கள் அசுபத்தன்மைகளை கொண்டவர்களாகவும் இயற்கையான எண்ணங்களை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவற்றில் அசுபகிரகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது முதன்மையான அசுபகிரகம் சனீஸ்வர பகவான். அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது ராகு கேது, அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது செவ்வாய், இறுதியாக சூரியன் சுபராகவும் அசுபராகவும் கருதலாம். சூரியன் பாதி சுபர் பாதி அசுபராக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இங்கு சனி செவ்வாய் இருவரும் இயற்கையாகவே ஒரு கொடூரமான எண்ணங்களையும் கோபங்களையும் மற்றும் குரோதங்களையும் கொண்டவர்கள். இவற்றில் குறிப்பாக சனி. சனி ஒரு இருள் கிரகம். அவர் எப்பொழுதும் எல்லோரிடமும் ஒரு காழ்ப்புணர்ச்சியை காட்டக்கூடியவர், வெறுப்பை காட்டக்கூடியவர், தற்போது ஒரு சுயநலத்தை கொண்டவராக சனி விளங்கக்கூடியவர். சனியை பற்றும் நாம் எப்பொழுதும் கவனமாக பார்க்க வேண்டும். ஆகையால் தான் சனியோடைய ஸ்தான பலன் மிகவும் ராசிக்கு முக்கியத்துவம் தருகின்றோம். ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி என்று சனி ஒரு சுற்று முப்பது வருடம் என்றால் அவற்றிலே இத்தகைய இடங்களுக்கு வருகின்றவர்கள் நமக்கு அசுப பலன்களை தருகின்றார். அனுபவ உண்மை. சிலர் சொல்லலாம், எனக்கு ஏழரை சனியில் நன்மையான பலன்கள் கிடைத்தது, குரு வக்ரமாக இருக்கின்ற பொழுதும் எனக்கு நன்மையாக இருந்தென்றால் அவர்களுடைய தசாபுத்திகள் மிகவும் முக்கியம். எப்படி எடுத்துக்கொண்டாலும், கோச்சார பலன்கள் எவ்வாறு எடுத்துக்கொண்டாலும் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. அவை தனிப்பட்டதாகும். உங்களுடைய பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையில் வருகின்ற ஜனன ஜாதகத்திலே உங்கள் லக்னம் என்பது மிக மிக முக்கியம். அவற்றின் அடிப்படையில் வரக்கூடிய கிரக நிலைகள், அவற்றிலே உங்களுடைய ராசிக்குரிய நட்சத்திர ஜென்ம நட்சத்திரம், அதன் அடிப்படையில் வருகின்ற தசாபுத்திகள் என்று ஜோதிடம் ஒரு கடல். ஆகையால் பொத்தாம் பொதுவாக மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிக்கு இந்த ராசிக்கு இதுதான் இந்த பயிற்சியில் நடக்கப் பெறுகிறது என்று கூறியது நிச்சயம் அது தவறு. ஆனால் அனுபவத்தில் பார்க்கின்ற பொழுது ஒரு ராசிக்கு ஏழரை நடக்கின்ற பொழுது தசாபுத்திகள் எவ்வளவு சாதகமாக இருந்தாலும் அதோடைய தாக்கமும் காட்டுகின்றது ஒரு முப்பது நாற்பது நாற்பது சதவீதம் வரை. ஒன்றை கொடுத்தால் ஒன்றில் அவர் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மனக்குழப்பத்தையும் மன சஞ்சலங்களையும் விரக்தியும் கொடுக்கின்றார். ஒன்றை கொடுத்தால் ஒன்றில் எந்த கிரகமாக இருந்தாலும், அது குருவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், நான் கூறுவது ஆண்டுக்கோள்களை பற்றி.
ஆகையால் இங்கு குரு வக்ரம் அடைகின்றார், ஒரு சுபகிரகம் வக்ரம் அடைகின்றார். இங்கு சுக்கிரன் புதனும் வக்ரம் அடைவார்கள் சூரியனால். ஆனாலும் அவர்கள் சில மாதங்கள் அல்ல, சில நாட்கள், சில மாதங்கள், சில நாட்கள் இருப்பார்கள். அத்தகைய வக்ர நிலை என்பது ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஆனால் ஆண்டுக்கோள்களில் வக்ரம் என்பது மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு இப்பொழுது வக்ரம் அடைகின்றார். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான். பொதுவாக ஒரு கிரகம் வக்ரம் பெறுகின்ற பொழுது அதனுடைய நிலை மாறும், தன்மை மாறும். நாம் அடிக்கடி ஒருத்தர் நம்மளோட முன்னோர்கள் கூறுவார்கள், சிலருடைய குரூரமான எண்ணம், குரூர எண்ணம் கொண்டவர்களாக விலகுகின்ற பொழுது ஏன் உனக்கு இந்த வக்ர புத்தி, ஏன் இத்தகைய செயல்களை செய்கிறாய் என்றால், வக்ரம் என்கின்ற எண்ணத்தை, வக்ர எண்ணம் கொண்டவர்கள் தவறான பாதையில் செல்லக்கூடியவர்கள், தவறான செயல்களை செய்யக்கூடியவர்கள், எதற்கும் துணிந்தவர்கள். அவர்களுடைய எண்ணங்கள் செயல்படுத்த வேண்டும் என்பதிலே முதன்மையான குறியாகவும், மற்றவர்கள் அவற்றினால் எத்தகைய பாதிப்புகள் அடைந்தாலும் எத்தகைய இழப்புகள் ஏற்பட்டாலும் அதை பற்றி கவலை கொள்ளாத எண்ணம் கொண்டவர்கள். அத்தகைய எண்ணங்கள் கொண்டவர்கள் தான் வக்ர எண்ணங்கள் கொண்டவர்கள். கலியுகத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற நித்தம் நித்தம் தினம் தினம் நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய பெரிய கொலைகள், பிரச்சனைகள் எல்லாம் பெரிய பெரிய பல பல அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அத்தகைய எல்லாம் செய்கின்றவர்கள் யார்? அவனும் மனிதன் தான். ஆனால் அந்த எண்ணங்கள் எவ்வாறு அதை செய்ய தூண்டியது என்று பார்க்கின்ற பொழுது அந்த கொடூர எண்ணம், அதுதான் வக்ர எண்ணம். ஆகையால் கிரகங்கள் வக்ர அடைகின்ற பொழுது அந்த கிரகங்களுக்குரிய இயற்கை எண்ணங்கள் மாறுபடும். செவ்வாய் வக்ரம் அடைந்தால் என்றால் செவ்வாய் என்பது ஒரு கோபத்தை கொடுக்கக்கூடியவர். தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, கோபம், அதிகமான பிடிவாத குணம், அதட்டல், மற்றவர்களை அடித்து அடக்கி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அடக்காலும் அடக்கி ஆள்கின்ற ஆளுமைத்தன்மை, இவையெல்லாம் செவ்வாயுடைய கணம் என்றால் வக்ரம் பெற்றால் இன்னும் அதிகம். பொதுவாக கிரகங்கள் இவற்றிலே குருவும் சரியும் சனியும் சரி வக்ரம் அடைகின்ற போது சுபகிரகங்களுடைய சேர்க்கையே இருக்காது சந்திரனை தவிர்த்து. சூரியனால் வக்ரம் அடைவார்கள். சூரியனோடு நெருக்கத்தில் இருக்கின்றவர்களே சுக்கிரன், புதன். ஆனால் சூரியன் என்ற கிரகம் குருவுக்கு ஐந்தில் வருகின்ற பொழுது வக்ரம் அடைவார். குருவுக்கு ஐந்தில் சூரியன் வருகின்ற பொழுது குரு வக்ரம் அடைவார். குருவுக்கு ஒன்பதில் சுக் சூரியன் வருகின்ற பொழுது வக்ர நிவர்த்தி அடைவார். அப்பொழுது பார்க்கின்ற பொழுது குருவோடு சுக்கு சூரியனோடு சுக்கிரன் புதன் பக்கத்திலே இருப்பார்கள். ஒரு ராசியிலிருந்து ஒரு ரெண்டு ராசி தான் தள்ளி இருப்பாங்க, ரொம்ப தள்ளி இருக்க மாட்டாங்க. அது நடக்கவே நடக்காது. சூரியனோடு ஒரு ஒரு ராசி தள்ளி இருக்கலாம், அல்ல இன்னொரு ராசி, ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசியில தள்ளி இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி நாலாவது ராசிக்கு தான் போகவே மாட்டாங்க. அப்படி பார்க்கும்பொழுது குருவோடு சுபகிரகங்களாகப்பட்ட சுக்கிரன் புதன் சேரவே மாட்டார்கள். அதே சமயத்தில் சந்திரன் சேருவார். ஆனால் சந்திரன் பாதி நாள் வளர்பிறை, பாதி நாள் தேய்பிறை. அவரே பலம் இல்லாமல் பலமோடு இருக்கக்கூடியவர். பலம் என்றால் என்ன? பௌர்ணமி என்று தான் அவர் பலம். அதுக்கு பிறகு அவர் தேய்பிறை. மற்ற நாள் அமாவாசையிலிருந்து அவர் வளர்பிறை, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு குழந்தை வளர்கின்ற நிலை. ஆக சந்திரனுடைய பலன்கள் வெறும் நட்சத்திரத்துக்குரிய மனதை குறிக்கக்கூடிய ஒரு நிலையாகத்தான். அதனால தான் சந்திரனுடைய அமாவாசை பௌர்ணமியில நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றதை நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். ஆக சந்திரனுடைய சேர்க்கை நல்ல சேர்க்கை. சேர்க்கை சந்திராதி யோகம், குரு சந்திர யோகம், சந்திரமங்கல யோகம், இவையெல்லாம் சொல்லிட்டே போகலாம். ஆனால் குரு வக்ரம் அடைகின்ற பொழுது சுக்கிரன் புதனோடு சேர்க்கையை பெற மாட்டார். அப்போது அவர் தனி இருக்கலாம், இல்லை செவ்வாய் சனியோடு சேர்க்கை பெறலாம். இப்படி இருக்கின்ற பொழுது பொதுவாக ஒரு வக்ரம் பெற்ற கிரகம் இன்னொரு வக்ரம் பெற்ற கிரகங்களோடு சேர்வது அரிதானது. பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் இவ்வாறு ஏற்படும். ஒரு வக்ரம் பெற்ற கிரகம், உதாரணமாக குரு வக்ரம் பெற்று சனி வக்ரமாக பெற்று இருவரும் சேர்வதோ, குரு வக்ரம் சனி வக்ரம் பெற்று செவ்வாய் வக்ரம் பெற்று சேர்வதோ, இதெல்லாம் ஒரு அரிதாக வரக்கூடியது, அடிக்கடி வரக்கூடியது இல்லை. ஆனால் வருடத்துக்கு ஒரு இருபது நூற்றி இருபது நாட்கள் குரு வக்ரம் அடைவார். சில ஆண்டுகள் மட்டுமே வக்ரம் அடைய மாட்டார். சனியும் வருடத்துக்கு வக்ரம் அடைவார். இந்த வக்ரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே குரு வக்ரம் அடைகின்ற நாட்கள் என்று பார்க்கின்ற நூற்றி பதினெட்டு நாட்கள். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வக்ரம் அடைகின்றார். பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே வக்ர நிவர்த்தி அடைகிறார். நூற்றி பதினெட்டு நாட்கள் ரிஷபராசியிலே அவர் வக்ரம் அடைகிறார். இவற்றில் அவர் மிருகசீஷ நட்சத்திரத்தில் வக்ரம் அடைகின்றார். வக்ரம் அடைகின்ற கிரகம் பின்னோக்கி செல்லும், ஆன்டி கிளாக் வைஸ். எப்பொழுதும் சுபகிரகங்கள் மற்ற கிரகங்கள் எல்லாம் கிரகங்களும், அதாவது ஏழு கோள்கள் ராகு கேது தவிர்த்து மற்ற எல்லா கோள்களும் நேர்கதியாக செல்லும், கிளாக் வைஸாக செல்லும். ஆனால் ராகு கேது ஆன்டி கிளாக் வைஸாக செல்வார்கள் என்றால் வக்ரம் அடைகின்ற கிரகங்களும் ஆன்டி கிளாக் வைஸாக செல்வார்கள். ஆகையால் இந்த பயிற்சி, இந்த வக்ர பயிற்சியில் பார்க்கின்ற பொழுது குரு மிருகசீஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரமடைந்து பின்னோக்கி செல்கின்றார். பின்னோக்கி பின்னோக்கி நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பின்னோக்கி ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய ஆரம்பிப்பார். மிருகச மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு முன் நட்சத்திரமே ரோகிணி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். ரோகிணி நட்சத்திரம் நான் பின்னோக்கி பின்னோக்கி நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி ரோகிணியில் வக்ரம் அடைகின்றவர், ரிஷபராசியிலே ரோகிணியில் வக்ரம் அடைகின்றவர் பின்னோக்கி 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 பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ரிஷபராசியிலே ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கின்றவர் வக்ர நிவர்த்தி அடைந்து அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார். ஆகையால் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இத்தகைய இந்த நாட்கள் எந்த மாதங்களிலே எத்தகைய நாட்கள் வருது என்று பார்த்தால் நூற்றி பதினெட்டு நாட்கள். இவற்றிலே மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசி என்பவர்களுக்கும் உங்கள் ராசிக்கு குரு வக்ரம் அடைகின்ற நிலை எத்தகைய பலாபலங்களை கொடுக்கிறது என்பதை இனி காணலாம். மிதுன ராசிக்குரிய குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை காணவிருக்கின்றோம். அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, குருவாகப்பட்டவர் அக்டோபர் ஒன்பதாம் தேதி பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றவர் வக்ரம் அடைகின்றார். உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் பத்துக்கு அதிபதி குரு பகவான். அவரே உங்களுக்கு பாதகாதிபதி, மாரகாதிபதி. அவ்வாறு அவர் உங்களுக்கு பனிரெண்டிலே இருப்பது கோச்சார ரீதியாக யோகமில்லை, ஆனால் அது உங்களுக்கு விதிவிலக்கு. காரணம், ஏழு பத்துக்கு அதிபதியாக சுபகிரகமாகப்பட்ட குரு வருவதனால் அவர் கேந்திராதிபத்திய தோஷம் அடைகிறார். அவர் மறைவு ஸ்தானத்தில் அமர்வதே சிறப்பு. மறைவு ஸ்தானம் என்று பார்க்கின்ற பொழுது அவர் அவங்க ராசிக்கு ஆறாம் இடம் என்கின்ற விருச்சிகத்தில் அமர்ந்தால் மிகவும் சிறப்பு. உங்கள் ஜாதகத்தில் அமர்ந்திருந்தால், ஏன்னா நீங்கள் மிதுன ராசியில் தான் பிறந்திருக்கீங்க.
அந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜாதகத்தில் உங்களுக்கு விருச்சிகத்தில் இருந்தார்னா அது உங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஆனால் அதே உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம்ன்ற மகரம்னு பார்த்தீங்கன்னா அது குரு விருச்சிக மகரத்தில் நீச்சம் பெறுவார். அதே உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம்ன்ற ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகை பெறுவார். ஆகையால் ஆறாம் இடத்தில் குரு அமர்வுகின்ற மறைவு ஸ்தானம் பிரச்சனை இல்லை. அதே மூன்றாம் இடமும் மறைவு ஸ்தானம் தான், அது சிம்மம், அதுவும் நன்மை தான், நட்பு வீடு. ஆறாம் இடம் விருச்சிகம் நட்பு வீடு. ஆனால் இங்கு பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்வதனால் சுபவிரயத்தை அதிகரித்து கொடுப்பார். செலவுகள் அதிகரிக்கும். வீடு கட்டுறதுக்கோ அல்லது புதிய வாகனம் வாங்குறதுக்கு நீங்களே ஆசைப்படாமல் இருப்பீங்க. ஆனால் ஆசைப்படாமல் இருந்தாலும் அந்த வாகனம் வாங்குற செலவழிக்கும். நீங்கள் ஒரு கார் வச்சுருப்பீங்க, அந்த ஒரு கார் இருந்தாலும் வீட்டில் இருக்கின்ற நிர்பந்தம் காரணமாக நீங்கள் இன்னொரு கார் வாங்குவீங்க. இருக்கிற காருக்கு விடுறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கும், ஆனாலும் இன்னொரு கார் வாங்குவீங்க. அந்த வாங்குகிற செலவு உங்கள் காசாக இருக்கும், ஓட்டுறது வேறு யாராவது இருக்கும். மொத்தத்தில் நீங்கள் அதை உபயோகப்படுத்த மாட்டீங்க, ஆனால் அதை வந்து உபயோகப்படுத்த வேறு ஒருவராக இருப்பார்கள். ஆனால் மொத்த பணமும் உங்களுதாக இருக்கும். அதுதான் சுப செலவா என்றால் ஒரு கேள்வியே நமக்குள்ளே வரும். இது சுப செலவுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் என்ன கேட்கலாம். ஆனால் அது செலவு தான். ஆனால் மருத்துவ செலவு போன்ற அசுப செலவுகள் இல்லை என்பதும் உண்மைதான், இருக்கலாம், அது ஜாதக ரீதியாக இருந்தாலும். ஆனால் ராசி என்ற பொது பலன் பார்க்கின்ற பொழுது பெரிய அளவில் மருத்துவ செலவுகள் அவையெல்லாம் இல்லை. ஆனால் இப்பொழுது வக்ரம் அடைவது உங்களுக்கு நன்மையா? நிச்சயம் நன்மை. காரணம், அவர் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்வதும் பகை வீட்டில் அமர்கின்ற நிலையில் கெட்டவன் கேட்டிடில் கீட்டிடும் யோகத்தை தருவான். ஆனால் ராஜயோகம் அல்ல, கெட்டவன் கேட்டிடில் கீட்டிடும் யோகமே. அப்படி பார்க்கின்ற போது குரு உங்கள் வக்ரம் பெறுகின்றவர் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் என்கிற கன்னி ராசியை பார்க்கின்றார். நான்காம் இடம் வீடு, மனை, வாகனம் மற்றும் தாயாருடைய மாத்திருஸ்தானம். ஆகையால் தாயாருடைய உடல்நலத்தில் பாதிப்பு இருந்தால் இப்பொழுது அந்த பாதிப்பிலிருந்து அவர் மீண்டு நல்ல ஆரோக்கியத்தை திரும்ப பெறுவார். மேலும் வீடு, வாகனம், வீடு பிரச்சனை, அதாவது வீடிலே சொத்து, வீடு வாங்குவது போன்றவற்றில் பிரச்சனைகள், வில்லங்கம் போன்றவற்றில் நீங்கள் வழக்கு போன்றவைகள் இருந்தால் அந்த வழக்குகளை நீங்கள் வெற்றி அடைவீர்கள். மேலும் உங்களுடைய தாயார் வகையிலே உங்களுக்கு சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்கின்றது. அதே போன்று உங்களுடைய உயர்கல்வியிலே உங்களுக்கு நன்மை இருக்கும். படிக்க முடியாமல் அதை வந்து தவித்து கொண்டிருப்பீர்கள். முடிப்போமா முடிக்குமா, நடக்குமோ நடக்காதோ என்ற எண்ணம் கொண்டிருந்தால் அந்த எண்ணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். நிச்சயம் நன்மையை முடி நல்ல விதமாக அந்த படிப்பை முடித்து காட்டுவீர்கள். அவற்றினால் உங்களுடைய பெற்றோர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். நீங்கள் பெரிய படிப்பு படிக்கிறவங்களாக இருந்தால் நீங்களே ஒரு பெரிய ஒரு வழி வயது வாய்தலாக இருப்பீர்கள். இப்போ ஒரு எதிர் எடுத்துக்காட்டாக எம்பிபிஎஸ் படிக்கிறவ, எம்டி எம்எஸ் படிக்கிறவங்களாக நல்லபடியாக அந்த எம்பி எம்டிஎம்எஸ் முடிப்பீங்க. ஆகிய இந்த காலகட்டம் உங்களுக்கு அவற்றுக்குரிய ஒரு சாதகமான காலகட்டமாக வருகிறது. ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற துறையிலே ப வந்து பரீட்சை எழுதலான்னு படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தாராளமாக நீங்கள் இந்த காலகட்டங்களில் ப இந்த தேர்வு நடைபெற்றால் நிச்சயம் நீங்கள் அவற்றில் வெற்றி பெறுவீர்கள். இது ஒரு சாதகமான விஷயம். அதுக்கப்புறம் உங்கள் நான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார் வக்ரமாக. ஆறாம் இடம் ரண ருண ரோக சத்ருஸ்தானம். சத்ருக்கள், எதிரிகள் எதிரிகள் உங்களை கண்டு ஒதுங்கி விடுவார்கள், அஞ்சுவார்கள், உங்களிடம் பேசவே கொஞ்சம் தயங்குவார்கள். ஏனெனில் நீங்கள் இப்பொழுது தைரியமாக இருப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்தை முடித்து மூட முடியும் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். வேகமாக செயல்படுவீர்கள், உற்சாகமாக செயல்படுவீர்கள். பதறிய காரியம் சிதறும் என்பதும் பதற்றமே இருக்காது இப்பொழுது.
அப்போ வரும் வரக்கூடிய வேகம் அறிவுக்கு சத்ரு. வேகமும் இருக்கும், அறிவும் இருக்கும். அப்போ எப்படி இது சத்ருவாகும்? வேகமாகவும் செயல்படுவீர்கள், அறிவாற்றலாகவும் செயல்படுவீர்கள். இப்பொழுது நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் தைரியமாக எடுப்பீர்கள். அந்த முயற்சியில் உங்களுக்கு வெற்றி இருக்கும். கடன் பிரச்சனை தீரும். கடன் தொல்லை உங்களுக்கு இருந்தால் அந்த கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். அதை அடைப்பீர்கள். எப்படி அடைப்பீர்கள் என்றால் சொத்துக்கள் வரும். அந்த சொத்துக்கள் வருவதனால் உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். ஏனென்றால் நான்காம் இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு சொத்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்கின்றது. அந்த யோகம் இருப்பதனால் உங்கள் கடன் பிரச்சனை இருந்தால் கடனை தீர்த்து விடுவீர்கள். அதே போன்று உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். கௌரவம் உயரும், செல்வாக்கு உயரும். உங்களுடைய உத்தியோகம், தொழில் போன்றவற்றில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். தொழில் செய்கிறாங்கன்னா போட்டி தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் அவர் விட்டு வேற எங்கன்னா போயிடுவாங்க. உங்களுக்கு வந்து எந்த போட்டியும் இல்லாமல் தனிக்காட்டு ராஜாவாக அந்த தொழில் வியாபாரத்தை நீங்கள் ஜம் என்று நடத்துவீர்கள். இந்த காலகட்டம் அப்பாடி உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பார் குரு பகவான். எனவே குரு வழிபாடு நல்லது, சித்தர்கள் வழிபாடு செய்து வருவது நல்லது. குறிப்பாக நீங்கள் கருவூரா சித்தரை வணங்கி வருவது நல்லது. கருவூரா சித்தரை வணங்கி வருவதன் மூலம் உங்களுடைய கௌரவம், செல்வாக்கு உயரும் மற்றும் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி யோகம் இவையெல்லாம் உங்களுக்கு இருக்கின்றது இந்த காலகட்டம். அதுக்குன்னு லாட்ரி வாங்கிட்டே இருக்காதீங்க, இருக்கிற காசெல்லாம் வச்சு யோகம் இருக்கிறது. அதே மாதிரி பங்கு சந்தையிலே மிகப்பெரிய லாபங்கள் இருக்கிறது. இதில் நீ ஈடுபடலாம். பங்கு சந்தையிலே உங்களுக்கு நிபுணத்துவம் இருந்தால், அதில் உங்களுக்கு நிபுணத்துவம் இருந்தால், உங்களுக்கு அதில் வந்து ஒரு நிறைய நாள் இருந்த ஒரு ஒரு பண்ணியிருக்கின்ற ஒரு நிபுணத்துவம் இருந்தால், தெரிந்திருந்தால் தாராளமாக ஈடுபடலாம். அவற்றில் உங்களுக்கு யோகம் இருக்கின்றது. எனவே ரிஷபராசியை பொறுத்தவரை இது ஆண் பெண் என்று ஒரு பாகுபாடும் இல்லை. அது ரிஷபராசியில் குரு வக்ரம் அடைவது மிதுன ராசிக்கு ஒரு நன்மையான ஒரு காலகட்டமே. ரிஷபராசியில் பகை வீட்டில் குரு வக்ரம் அடைகிறார். எனவே தனக்கு பிடிக்காத வீட்டில் அவர் உட்கார்ந்துருக்கார். அவருக்கு பிடிக்காத வீட்டில் உட்காந்துருக்கார். இன்னும் வந்து அந்த வீடை ஏன் சொந்தமா அப்படின்ற அளவுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும்போது அந்த வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரனே அப்படி கம்முன்னு வந்துடுவார். எனவே இந்த காலகட்டம் குரு உங்களுக்கு மிகவும் சாதகமாகவும் மிகவும் ஏற்றமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம். கலைத்துறையிலே வெற்றிகள் இருக்கின்றது. கலைத்துறையில் ஒரு முன்னேற்றங்கள் இருக்கின்றது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியிடுகின்ற படைப்பிலே தடைகள் இருந்தால் அந்த தடைகள் விலகும். மேலும் பன்னிரெண்டாம் இடம் செலவுகள் இருக்கக்கூடிய இடம். பெரிய துறையில செலவு செய்வீங்க. அதாவது சினிமானாலே செலவு தான். பட்ஜெட்டுக்கு மீறி செலவு செய்கிற காலகட்டம் இப்போ இயக்குநர்கள் தயாரிப்பாளர் நீங்கள் இருந்தீங்கன்னா அதனால் உங்கள் கையில் வந்து தலையில் வந்து கையை வச்சுட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இப்போ பிரச்சனை இல்லை. செலவு செஞ்சீங்கன்னா அந்த செலவுக்கு மீறியான லாபத்தை நீங்கள் உங்கள் படத்தில் எடுப்பீங்க. கலைத்துறையிலே களை கட்டக்கூடிய காலகட்டம் இந்த வக்ர காலம். அரசியல் அரசியலை பொறுத்த வரைக்கும் குருவுக்கு அரசியலுக்கும் அப்படி ஒன்றும் தொடர்பு இல்லை. ஆனால் தலைவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அரசியல் மிதுன ராசியில் இருக்கிறவங்க அரசியல் இருப்பாங்க. குறிப்பாக திருவாதிரை இருக்கிறவங்க அரசியல் இருப்பாங்க. சிவ நட்சத்திரம் இல்லைங்களா, அதுவும் இல்லாமல் மிருகஸ்ரீஷமாக இருந்தாலும் புனர்பூசம் அதுதான் உங்கள் நட்சத்திரம். ஆகிய இதெல்லாம் வந்து ராஜ ராஜகிரகங்களுடைய நட்சத்திரம். மிருகஸ்ரீஷம் குரு, இது செவ்வாய், புனர்பூசம் குரு, இவெல்லாம் ராஜகிரகங்கள். அரசியலுக்கும் மிதுன ராசிக்கும் தொடர்பு இருக்கு. ஏன்னா மூன்றாம் இடம் சூரியன், முயற்சி தைரிய வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதி, புகழை கொடுக்கக்கூடியது. அப்படி பார்க்கும் பொழுது உங்களுடைய அரசியலில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். பெரிய தலைவர்கள் வந்து உங்களுக்கு வந்து ஆதரவு கரவிக்கிறார்கள். பதவியை கேளுங்க, கேட்டால் கிடைக்கும். ஆனால் மிதுன ராசியில் இருக்கவங்க கேட்க மாட்டீங்களே. நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்கள் வாயை விட்டு நீங்கள் எதுவுமே கேட்க மாட்டீங்க. அவங்களே கொடுப்பாங்க என்ற ஒரு ஒரு பெரிய அளவில் ஒரு மேதாவித்தனம் உங்கள்கிட்ட இருக்கு. காரணம் உங்கள் ராசிக்கு அதிபதி புதன். புதன் எப்பயுமே எனக்கு எல்லாம் அவருக்கு தெரியும். புதனுக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் புதனுக்கு புரியும். ஏனென்றால் அவர் ஒரு வித்யாகாரகன்.
எந்த ஒரு காரியத்தை உங்கள் கையில் கொடுத்தாலும் நீங்கள் மிக விரைவாக முடித்து காட்டக்கூடிய ஆற்றல் திறன் உங்களிடம் இருக்கும். அது உங்களுக்கு புதன் செய்கின்ற ஒரு செல்வாக்கை கொடுக்கக்கூடிய ஒரு ராசிக்கு அதிபதியான அந்த ஒரு அமைப்பும் யோகத்தையும் தரக்கூடிய ஒரு புதன் பகவான். ஆகையால் பெருமாளை வழிபடுவது மிதுன ராசிக்கு எப்பொழுதுமே யோகத்தை தரும். தினமும் சுப்பிரபாதம் கேளுங்கள், இன்னும் யோகத்தை அடைவீர்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் பகலிலே கேளுங்கள். அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் கஷ்டம்தான் எழுந்துக்கிறதுன்னு நீங்கள் அது எழுந்துக்கிறதும் நல்லது. நானாக எழுந்துப்பேன் டெய்லி. ஆக தினமும் சுப்பிரபாதத்தை எழுந்துக்கின்ற பழக்கம் கொண்டவர்கள், அந்த அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கின்ற ப பழக்கம் கொண்டவர்கள் சுப்பிரபாதத்தை கேள்வது மிகவும் யோகம். அல்லது பகலிலே விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்கள், அல்லது விஷ்ணுவுடைய காயத்ரி மந்திரத்தை கூறுங்கள். இவையெல்லாம் சொல்லி வருவது மூலம் மிதுன ராசிக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த குரு வக்ர காலம் இருக்கின்றது. குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி நிலவும். ஏழாம் இடத்துக்கு அதிபதியான குரு ஆகையால் பெண்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கின்றது. அவற்றும் க மாணவ கண்மணிகள் மாணவ கண்மணிகள் கல்வியிலே அப்படியே ஒரு மந்த நிலை இருந்து சோம்பேறித்தனம் இருந்து வந்து இந்த மாதிரி மாறி சுறுசுறுப்பும் உற்சாகமும் மற்றும் கல்வியிலே ஒரு நாட்டமும் ஏற்படும். மிக விரைவில் நாம் எல்லாம் படித்து முடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் அதிகரிக்கும். ஆகையால் மிதுன ராசிக்கு இந்த குரு வக்ர பயிற்சியாகப்பட்டது, அது வக்ர காலமாகப்பட்டது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளையும் யோகங்களையும் கொடுக்கக்கூடியது. உங்களுடைய ஜாதகம் ஒரு முறை பார்த்து கொள்ளுங்கள். ஜனன ஜாதகத்தின் மூலம் எத்தகைய தசாபுத்தி அந்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம் மிருகஸ்ரீஷம், திருவாதிரை, புனர்பூசம் என்று பார்க்கின்ற சனி தசை, புதன் தசை இவையெல்லாம் உங்களுக்கு மிக முக்கியமான காலகட்டத்தில் நடக்கும். கேது தசை நடந்து கொண்டதால் மிக மிக கவனம் வேண்டும். ஏனென்றால் நான்காம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கின்றார் இந்த வகர காலங்களிலே. ஆகையால் கேது தசை நடந்து கொண்டால் நிச்சயம் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துக்கணும். புதன் தசை நடந்து கொண்டால் யோகம். அதே சமயம் சனி தசை நடந்துகிட்டு இருக்கிறதா இருந்தால் மிருகசீரிஷ நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு சனி தசை வந்து மத்திய வயதில் வரும். ஆக அந்த சனி தசை நடந்து கொண்டிருந்தால் நிச்சயம் நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். அவர் வக்ரமாக இருந்தால் நவம்பர் பதினான்காம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகின்றார். அப்போ தனித்திருப்பார், அது வக்ர நிவர்த்தி அடைவார். எனவே சனி யோகாதிபதி என்றாலும் அவரே அட்டமாதிபதி. எனவே சனி தசை நடந்து கொண்டிருந்தால் உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக் கொள்ளுங்கள். இவை ஒரு தகுந்த ஜோதிடர் உங்களை எடுத்துரைக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தை பார்க்க விரும்பினால் கீழே இருக்கின்ற அலைபேசியில் அழைக்கலாம், வாட்ஸ்அப்லையும் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் இந்த பதிவை ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக.